அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு ஒரு விடயத்தை எதிர்பார்க்கிறான். அதுதான் முதலாவது விடயம். தெளிவாக கேட்டுக்கொள்வோம், தெளிவாக கேட்டுக்கொள்வோம். முதலாவது ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கக்கூடிய விடயம், ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய மௌத்துக்கு முன்னால தன்னுடைய ரப்போட தனிப்பட்ட ஒரு ரூஹானியத்தான ஒரு தொடர்பு, தனியான ஒரு தொடர்பு வைக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு மனிதன் கிட்ட ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நண்பர்களே, உலகத்துல வாழக்கூடிய காலம் உள்ளத்தால யோசிங்க. நான் பேச வரல அஞ்சு நேரம் தொழுறதை பத்தி, அஞ்சு நேரம் பொருளான தொழுகைகளை சொல்லல, அப்படி இல்லை நான் ஒவ்வொரு வருடமும் முடிக்கக்கூடிய நோம்பை பத்தி சொல்லல. கண்ணியத்துக்குரிய சகோதரனை, நண்பர்களே, உள்ளத்துல கையை வச்சு யோசிங்க. எனக்கும் அந்த அல்லாஹ்க்கும் மாத்திரம் தெரிஞ்ச ஒரே ஒரு அமல், அது பத்து சுபஹான் அல்லாஹ்வாக இருந்தாலும் எனக்கும் அல்லாஹ்க்கும் மாத்திரம் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நண்பர்களே, தஹஜ்ஜுடைய தொழுகையில தொழுகையில எங்களுக்கு என்ன என்பது பேசக்கூடிய நானும் பலகீனமானவன், ஆனா மோசமானவன், பேசுறதுக்கும் தகுதி இல்லாதவன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நண்பர்களே, ஆனா ரப்பல் ஆலமீன் எந்த இல்ம எனக்கு தந்திருக்கிறானோ அந்த இல்ம உங்களுக்கு எட்டி வைக்கிறது என்னுடைய பொறுப்பா இல்லையா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நண்பர்களே, உள்ளத்தால யோசிங்க. எங்களுக்கும் அல்லாவுக்கும் மாத்திரம் தெரிஞ்ச என்ன அமல் எங்களுக்கு தெரியும், என்ன அமளி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி கிதாப்ல எழுதுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் சில நேரங்கள்ல நடுநீக்கி நேரங்கள்ல நான் ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மேலால் அப்படியே கைய போடுவேன். போடக்கூடிய நேரம் நபியோ அவங்களுடைய படுக்கையில ஈக்க மாட்டாங்க, அவளுடைய பெட்ல ஈக்க மாட்டாங்க. நான் தேடி பார்ப்பேன் எங்க போயிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தா சுஜூதுல அழுது கொண்டிருப்பாங்க, கியாம்ல அழுது கொண்டிருப்பாங்க, தக்பீர்ல அழுது கொண்டிருப்பாங்க, துஆல அழுது கொண்டிருப்பாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நண்பர்களே, இது யார்? லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிஹி வ மா தஅக்கர். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி சுஜூதுல அழுகுறாங்க, கியாம்ல அழுகுறாங்க, ருகூல அழுகுறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, என்ன அமலைகளுக்கு இது தனியான தொடர்பு. நாங்க சொன்னேன்டா சொல்லுவோம், அது நபிதான்.